கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு உங்களோடு கூட நித்திய ஜீவனை குறித்து நான் பேச இருக்கிறேன். வேதவசனம் சொல்லுகிறது, பைபிளில் ஐஸ்வர்யமுள்ள ஒரு வாலிபன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வந்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி, நல்ல போதகரே, நான் அதை பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே கேட்டார். வேதம் சொல்லுகிறது, நித்திய ஜீவன் என்றால் என்ன? நித்திய ஜீவன் என்று சொன்னால் அழியாத ஒரு வாழ்க்கை குறித்து வேதம் சொல்லுகிறது. அப்போ இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையெல்லாம் நித்திய ஜீவனுக்குரிய வாழ்க்கை அல்ல, அழிந்து போகிற ஒரு வாழ்க்கை. அழியாத ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதற்கு வயது கிடையாது, அதற்கு ஆயுசு கிடையாது. நித்திய நித்தியமாய் என்றைக்கும் யுக யுகமாய் வாழ்கிற ஒரு வாழ்க்கை தான் நித்திய ஜீவன் என்பது. அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள அந்த ஐஸ்வர்யவானுக்கு ஆசை வந்தது. ஆனால் அதை குறித்து எங்கே எப்படி பெற்றுக்கொள்வது என்று வழி தெரியல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்து அதை கேட்கிறார். இன்றைக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளை, நீங்களும் கூட நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது மூன்று காரியங்களை உங்களுக்கு நான் உங்கள் மத்தியில் வைக்க விரும்புகிறேன். முதலாவதாக, நித்திய ஜீவன் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் யோவான் 3:16 வசனம் சொல்லுகிறது, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஆமென் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிற எவன் அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவர்களுக்கு அந்த அழியாத வாழ்க்கையாகிய நித்திய ஜீவனை இயேசு கொடுப்பாராம். இரண்டாவதாக, அதே யோவான் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம் சொல்கிறது, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அப்பொழுது அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டாகும் என்று சொல்லி. வேத வாக்கியம் 66 புத்தகங்களை கொண்டது. இந்த 66 புத்தகங்களை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களால், அந்த புத்தகங்களை தேடி வாசிக்கும் போது இந்த நித்திய ஜீவக்குரிய சகல வழிகளையும் வேதாகமம் நமக்கு காட்டுகிறதா இருக்கிறது. ஆகவே இந்த வேதத்தை 66 புத்தகங்களை யார் வாசித்து யார் தியானம் செய்கிறார்களோ அவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று ஆண்டவர் பிராமிஸ் பண்ணுகிறார். மூன்றாவதாக, அதே யோவான் சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்தில் 48வது 59வது வசனம் சொல்கிறது, 54வது வசனம் சொல்கிறது, பிரியமானவர்களே, என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தில் பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று சொல்லி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மாம்சத்துக்கு அடையாளமாக இருக்கிற அவருடைய அப்பத்தையும் அவருடைய திராட்சை அவருடைய ரத்தத்துக்கு அடையாளம் இருக்கிற திராட்சை ரசத்தையும் ஆமென் யார் ஒருவர் புசிக்கிறார்களோ அவர்கள் நித்திய ஜீவன் உண்டாம். இது எங்கே கிடைக்கும் என்று சொன்னால், கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்று ஆமென் ஒவ்வொரு வாரமும் தவறாமல் திருச்சபையிலே போய் கலந்து கொண்டு அங்கே ஆமென் செய்யப்படுகிறதான அந்த ராபோஜன பந்தியில பங்கெடுக்கிறவர்களுக்கு அந்த பந்தியினுடைய அந்த சாராம்சம் என்னவென்று சொன்னால், அந்த திராட்சை ரசம் இயேசுவினுடைய ரத்தத்துக்கும் அப்பம் இயேசுவினுடைய சரீரத்துக்கு அடையாளமாக இருக்கிறது. அது யார் ஒரு பங்கு கொண்டு அதை ஆசரிக்கிறார்களோ அவர்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வார்கள் என்று பைபிள் சொல்கிறது. ஆகவே இந்த நித்திய ஜீவன் உங்களுக்கு வேண்டுமா? நீங்கள் யாரா இருந்தாலும் உங்களுக்கு இயேசு கிறிஸ்து நித்திய ஜீவனை கொடுக்க இந்த பூமிக்கு வந்தார். முதலாவது அவரை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிங்கள். இரண்டாவது அவருடைய வேத புஸ்தகத்தை ஆராய்ந்து பாருங்கள். மூன்றாவது அவருடைய மாம்சத்தை ரத்தத்தையும் பானம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுப்பார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.